Tubetamil வணக்கம். பெண்கள் பாலியல் விவகாரத்தில் சிக்கப்பட்டவரும் போதை வஸ்து பாவனையுடனும் தொடர்புடையவர் அமெரிக்காவினுடைய நீதியமைச்சர். புதிய சர்ச்சை டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்வு. டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதை நான்கு பெரும் பேரவலங்களை ஏற்படுத்தும். டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியினுடைய வெளியுறவுத்துறை செயலராக இருந்த கொண்டலீசா ரைஸ் அம்மையார் தன்னுடைய எழுபதாவது வயதில் தெரிவிப்பு. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா இழைத்த தவறுதான் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் வெற்றியடைய காரணம் என்று புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. கரிபியன் நாட்டை சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலராக நியமிக்கப்பட இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிகார மாற்றங்கள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாக இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பை இப்பொழுது பார்க்க போகின்றீர்கள். அமெரிக்காவினுடைய அடுத்த நீதி அமைச்சராக நியமிக்கப்பட இருப்பவர் புளோரிடாவை சேர்ந்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் மெட் கெய்ட்ஸ் ஆகும். இவர் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தாலும் இவர் மீது முன்னர் சிறுவயது பெண் பிள்ளையுடன் பாலியல் தொடர்பு வைத்திருந்தார் என்றும் அதுபோல போதை வஸ்து பழக்கமுடைய ஒருவராக இருந்தார் என்றும் விசாரணைகள் நடத்தப்பட்டன. ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு உள்ளே இவருக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. அப்படி இருக்க இவரை எதற்காக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நீதி அமைச்சராக நியமித்திருக்கின்றார் என்றால், டொனால்ட் ட்ரம்பினுடைய முக்கியமான இரண்டு வழக்குகள் மிகவும் பாரதூரமான வழக்குகளாக இருக்கின்றன. அந்த வழக்குகளை செயலற்று போக செய்யக்கூடிய ஒருவராகவே இவர் இருக்கின்றார். ஏற்கனவே பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல டொனால்ட் ட்ரம்பினுடைய கால்களை அறிந்தவர் இவர், இவருடைய கால்களை அறிந்தவர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த இருவரும் இணைந்து ஆடுகின்ற நாடகமாக இது இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த நியமனம் பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவருடைய நியமனம் இவரே குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவராக இருக்கின்ற காரணத்தினால் நீதி அமைச்சர் ஊடாக நீதித்துறையை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்து தன் மீதான வழக்குகளை சரிப்பதற்கான வேலையை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான அமெரிக்க காங்கிரஸ் மீதான தாக்குதல் வழக்கு இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோல மேர் எ லெகோ என்கின்ற மாளிகையில் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இருந்த முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்று வைத்த காரணத்தினால் அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் நியமிக்கப்பட்டவரையும் டொனால்ட் ட்ரம்ப் பதவி நீக்கியது தெரிந்தது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் தன் மீது வந்திருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் அந்த அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்குவதன் மூலமாக தப்பி பிழைத்திருக்கின்றார். இப்பொழுது அவர் அதிகாரிகளை வைத்தே தன்னை மீட்டெடுக்க முயற்சி எடுக்கப் போகின்றார் என்பது இந்த செய்தி தருகின்ற பூடகமான உண்மையாக இருக்கின்றது. நீதித்துறையை சீர்திருத்தம் செய்ய வேண்டும், நீதித்துறையை அரசியல் பழிவாங்கலுக்கான ஓர் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள் என்று முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இப்பொழுது அதை செயல்படுத்த இவர் வருகின்றார். நாற்பத்தி இரண்டு வயதான இவர் படித்தது வில்லியம் அண்ட் மெர்ரி சட்ட கல்லூரியில் ஆகும். இன்று எழுபதாவது வயதை கொண்டாடி இருக்கின்ற கொண்டலிசா ரைஸ் அம்மையார் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதை உலகத்திற்கு மிக பெரும் பாதகமாக அமையப் போகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உதாரணமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அளவுக்கு மீறிய வரி, வர்த்தக போர் இரண்டும் உலகை பகைக்கும் செயல் என்றும் அமெரிக்காவை உலக நாடுகள் பகைப்பதற்கு இது காரணமாக அமையப்போகின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். இருபத்தி ஆறு வயதிலேயே ரஷ்ய மொழியை பேசும் பேராசிரியராக இருந்த இவர் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராகவும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இவர் தன்னுடைய அரசியல் அறிவு ஞானத்தின் அடிப்படையில் எதிர்வரும் உலகத்தில் நான்கு பெரும் தவறுகள் உருவாவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் காரணமாக இருக்கப் போகின்றார் என்று கூறுகின்றார். இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய காலத்தில் வெளியுறவுத்துறை செயலராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் குறிப்பிடுகின்ற அந்த நான்கு விடயங்களில் முதலாவது, இந்த உலகத்தில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பேசுவதை தவிர்த்து போர்களை பற்றியே இனி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகின்றது. இரண்டாவது, மக்கள் நலமாக மகிழ்ச்சியாக வீடுகளில் வாழ்கின்றார்கள் என்று பேசுவதை விட்டு வாழிடங்களை விட்டு தலைதறிக்க ஓடினார்கள் என்று பேசுவது இரண்டாவது முக்கிய விடயமாக இருக்கின்றது. மூன்றாவதாக, பட்டினி பெரும் பிரச்சனையாக வரப்போகின்றது ஏழ்மை காரணமாக. நான்காவதாக, மரணங்கள் தான் எங்கும் அவல ஓலங்களாக வரப்போகின்றன. இந்த நான்கு விடயங்களும் வருவதற்கான அடிப்படையை தான் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனைகள் உருவாக்கப் போகின்றன என்றும் கண்டித்திருக்கின்றார். மேலும் அமெரிக்கர்கள் களைப்படைந்திருக்கின்றார்கள் என்றும் எண்பது வயதானவர்கள் அதிகார கட்டிலில் இருப்பதனால் இவர்களினால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள் என்று கூறிய அவர், ரஷ்யா சீனாவுடன் நட்பாக இருப்பது சரியானது அல்ல, அவர்களுடைய எதேச்சாதிகாரத்தை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுக்காமல் அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்று கூறி அவர்களை வரவேற்பது தவறானது, அவர்களுடைய கொள்கை தவறானது என்பதை முதலில் டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிக்க வேண்டும் என்பது கொண்டலீசா ரைஸ் அம்மையாருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தில் மிகப்பெரிய தவறுகளை அமெரிக்கா இழைத்த பொழுது இவர் அவருடைய ஆலோசகராக இருந்தார். இவரை விட பெரிய தவறை டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்ற கேள்வியை இவரிடம் கேட்பதற்கு அமெரிக்காவில் ஊடகங்கள் இல்லாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய அடுத்த வெளியுறவுத்துறை அமைச்சராக மார்க்கோ ரூபியோவை டொனால்ட் ட்ரம்ப் நியமிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் கரிபியன் நாட்டை சேர்ந்தவர். இவரும் அமெரிக்க அதிபருடைய புளோரிடாவில் தான் இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து செனட்டர் பதவியில் இருக்கின்றார். இவர் உலகத்தை வென்றாடக்கூடிய அதிசயமான ஆற்றல் மிக்கவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் இவருக்காக பேசியிருக்கின்றார். அதேவேளை இவர் உக்ரைனுக்கு அமெரிக்கா தொன்னூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்குவதற்கு முன்வந்த பொழுது அதை வழங்கக்கூடாது என்று போராடியவர் என்பதும், உக்ரைனிய அதிபர் பணத்தை வாங்குவதே அவருடைய நோக்கமே அல்லாமல் அந்த பணத்திற்கேற்ப எதையும் செய்வதில்லை என்ற அணியை சேர்ந்தவர் என்பதும், இவர் வெளியுறவுத்துறை செயலராக வந்தால் உக்ரைன் விடயத்தில் ஈவிரக்கம் இல்லாமல் உக்ரைனிய அதிபரை விரட்டி அடிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானில் தலபான்களினுடைய வெற்றி என்று இப்பொழுது அமெரிக்க ஊடகங்கள் எழுதி வருவது முக்கியமான விடயமாகும். இத்தகைய ஒரு வெற்றியை தலபான்கள் அடைந்து விட்டார்கள் என்பதை இதுவரை காலமும் உத்தியோகபூர்வமாக அமெரிக்கா பேசியதே கிடையாது. இப்பொழுது பேசுகின்றார்கள். ஆனால் இந்த பழியை முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய தலையில் வைத்து மிளகாய் அரைத்து விட பார்க்கின்றார்கள். பராக் ஒபாமா ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகளை விலத்த வேண்டும் என்று போட்ட அந்த விதைதான் தோல்விக்கான காரணம் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமியில் இருந்து ஜான் வார்னர் மெட்டிசனுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. பராக் ஒபாமா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுத்த முடிவு தவறானது. அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானில் இருந்து செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம் இருந்தது. அவற்றையெல்லாம் செய்யாமல் ஆப்கானிஸ்தான் படைகளுக்கு சிறிய கருத்தரங்குகள் போல பயிற்சிகளை வழங்கிவிட்டு தலபான்களுக்கு எதிரான போரை நடத்துங்கள் என்று கூறிவிட்டு வெளியேறியது மிக மிக தவறான ஒரு செயல். அவர்களினால் போராட முடியாது. அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட வந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஊழல்வாதிகள். இந்த படைத்துறையில் வந்தவர்களும் ஊழல்வாதிகள் தான். இரண்டாயிரத்தி ஐந்தே இவர்கள் ஊழல்வாதிகள் என்பதை அமெரிக்கா கண்டுபிடித்து விட்ட காரணத்தினால் மிக நீண்ட காலம் அங்கிருந்துதான் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இருபது வருடங்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்தும் இன்று எந்த பயனும் இல்லாமல் ஒரு பயங்கரவாத அமைப்புடன் அதிகாரத்தை கொடுத்த காரணத்தினால் மற்றைய பயங்கரவாத அமைப்புகளும் இதுபோல அதிகாரம் பெறலாம் என்கின்ற எண்ணத்தை உலக அரங்கில் உருவாக்குவதற்கு பராக் ஒபாமா காரணமாக அமைந்தார் என்பது இந்த குற்றச்சாட்டாகும். கமலா ஹரிசுக்கான தேர்தல் பிரச்சாரத்தை நடத்திய பொழுது பராக் ஒபாமாவிற்கு எதிராக இத்தகைய குற்றங்கள் வரும் என்பதை பராக் ஒபாமா அறிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. மேற்கு நாடுகள் இழைத்த தவறில் முதலாவது தலபான்களை மட்டமாக கருதினார்கள். ஆப்கானிஸ்தான் என்ற நாட்டை இவர்களால் எப்படி நிர்வகிக்க முடியும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நிர்வகிக்கின்றார்கள். இரண்டாவது, ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கட்டார் டோஹாவில் தலபான்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியது தவறு. அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஆட்சி அந்தஸ்தை வழங்கும் தவறை அமெரிக்கா இழைத்துவிட்டது. அது அவர்களுக்கு வாய்ப்பாகி விட்டது. மூன்றாவது, அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை நவீனமயப்படுத்த பெரும் பாடுபட்டது. ஆனால் அமெரிக்கர்களுடன் இருந்தவர்கள் வெளிநாட்டு பணம் தானே என்று ஊழல் வேலைகளை செய்து அமெரிக்காவையே தோற்கடிக்கின்ற வேலையை செய்துவிட்டார்கள். தலபான்கள் அமெரிக்காவை தோற்கடித்தது என்பதை விட அமெரிக்கா நம்பியவர்கள் வாயில் மண்ணை போட்டார்கள் என்பதுதான் முக்கியமானது என்பது இதனுடைய பொருளாகும். நான்காவதாக, ஆப்கானிஸ்தான் அரச படைகளுக்கு முற்றாக திறமை இல்லை. அவர்களுக்கு சிறிய பயிற்சிகளை வழங்கியதனால் அவர்கள் போர் புரிவார்கள் என்று எண்ணுவதற்கான இடமே இல்லை. ஐந்தாவதாக, அமெரிக்காவினால் நிர்வாகத்தில் அமர்த்தப்பட்டவர்கள் அனைவரும் பெரும்பாலும் ஊழல்வாதிகள். இவர்களை வைத்து ஒரு சிறந்த நிர்வாகத்தை செய்ய முடியாது. எனவே ஆப்கானிஸ்தானை விட்டு ஓடுவதை தவிர வேறு வழியற்ற நிலை வருவதற்கு அமெரிக்கா உடையதும் மேற்கு நாடுகள் உடையதும் ஐந்து பெரும் தவறுகளே காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.